வணக்கம் நண்பர்களே, நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஏஜென்ட் ஹலோ ஏஜென்ட் எப்படி ஒரு அப்ளிகேஷனில் இது பற்றி பார்த்தோம். ஸோ இதில் என்ன பண்ணியிருந்தோம், ஒரு லோக்கல் எல்எல்எம் மாடலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஏஜென்ட் கிரியேட் பண்ணோம். நம்மளோட ப்ராம்ப்டை சென்ட் பண்ணோம். நம்ம ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு. இது வந்து ஒரு சிங்கிள் ஏஜென்ட். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டாப்பிக்காக வந்து மல்டிபிள் ஏஜென்ட், மல்டி ஏஜென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னா ஒரு ஏஜென்ட்டும் இன்னொரு ஏஜென்ட் கம்யூனிகேட் பண்ணிக்கும். ஸோ அது எப்படிங்கிறத கான்செப்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மல்டி ஏஜென்ட் சிஸ்டம் டெஃபினிஷன் என்னன்னு பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கான்செப்டையும் பார்ப்போம். So multi agent system are teams of specialist agent that work together, each handling specific task to solve a common problem. So definition ரொம்ப கிளியரு. ஸ்பெஷலைஸ்ட் ஏஐ ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க ஒர்க் டுகெதர், அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. எதுக்கு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஸ்பெசிஃபிக் காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் வந்து மல்டி ஏஜென்ட் சிஸ்டம்னு சொல்கிறோம். இந்த ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே ஃபர்ஸ்ட் வந்து normal single agent system code தான் எழுதியிருக்கேன். சேம் லைக் ஹலோ ஏஜென்ட் மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து லோக்கல் மாடல், லோக்கல் மாடலோட கனெக்ட் பண்ணுறோம். இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கைடன்ஸ்னு ஒரு ஏஜென்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதோட ஒர்க் என்ன அப்படின்னா நம்ம கொடுக்குற டாப்பிக்கு ரிலேட்டடாக வந்து அதை வந்து ஒரு கேரியர் பாத்தை வந்து டிஃபைன் பண்ணும். ஸோ நான் ஏஐ டெக்னாலஜி பற்றி கேட்டேன்னா அது சஜஷன் கொடுக்கும், ஒரு த்ரீ ரெலவெண்ட் டாப்பிக்கை பற்றி சொல்லும். ஓகே, ஸோ இங்கே என்னோட input I am interested in A I technology, what career path should I கன்சிடர்னு சொல்லி நம்ம இந்த ஏஜென்ட்டுக்கு அனுப்பணும்னா ஏஜென்ட் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். இதை ஜஸ்ட் ரன் பண்ணி பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஏஜென்ட் கிரியேட் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு ஏஜென்ட்டும் கம்யூனிகேட் பண்ண போகுது. ஸோ இதை ரன் பண்ணோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கல் மாடலுக்கு தேவை கிடையாது. ஃபைன், இப்போ அது எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு அவுட்புட் வந்திருக்கு. சஜஸ்டட் ஏரியா ஏஐ டெக்னாலஜியை பற்றி three suggestion, data scientist, artificial intelligence, cyber security. Fine. So இது வந்து சிங்கிள் ஏஜென்ட். இப்போது நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இன்னொரு ஏஜென்ட் கிரியேட் பண்ண போகிறேன். அந்த ஏஜென்ட் என்னன்னா மோட்டிவேஷன் ஏஜென்ட். ஸோ இங்கே தேர்ட் ஸ்டெப்பாக வந்து மோட்டிவேஷன் ஏஜென்ட் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இதோட ஒர்க் என்ன அப்படின்னா you're a motivational speaker, provide a motivational quotes related to the user career interest. So நம்ம இங்கே என்ன சொல்லியிருந்தோம், ஏஐ டெக்னாலஜியை பற்றி சொல்லியிருந்தோம். இதுக்கு அதை அனுப்பணும் அப்படின்னா அது ரெஸ்பான்ஸ் பண்ணும். பட் இங்கே வெறுமனே வந்து இந்த ஏஐ டெக்னாலஜிஸ்ன்னு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஜென்ரலைஸ்டாக எழுதும். பட் இந்த ஏஜென்ட் சஜஸ்ட் பண்ணுற ஒரு த்ரீ டாபிக் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் டேட்டா சயின்டிஸ்ட் வந்துச்சு, சைபர் செக்யூரிட்டியை பற்றி வந்துச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்த ஏஜென்ட் பாஸ் பண்ணோம்னா இதை வச்சு அது இன்னும் வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து இன்னும் ஒரு வெல் வெஸ்டாக கிரியேட் பண்ணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சிங்கிள் இன்புட் இல்லாமல் ஒரு லார்ஜ் இன்புட் வரும்போது அதை ரிலேட் பண்ணி ஒரு மோட்டிவேஷன் அவுட்புட்டு ஜென்ரேட் பண்ணும். ஸோ நம்மளோட அடுத்த ஒர்க் என்னன்னா இந்த மோட்டிவேஷன் ஏஜென்ட்டுக்கு இந்த கைடன்ஸ் ஏஜென்ட்டோட பேராமீட்டர் பாஸ் பண்ணணும். இதோட அவுட்புட் வந்து இதுக்கு நம்ம பாஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து motivation result motivation result agents dot runner dot run async. So இதுக்கு வந்து நம்ம என்ன ஏஜென்ட் பாஸ் பண்ணோம்? மோட்டிவேஷன் ஏஜென்ட் பாஸ் பண்ணோம். இதான் first argument. Okay, motivation agent. Second input pass பண்ணோம். இப்போ இதுக்கு வந்து இன்புட் வந்து நம்ம இந்த இன்புட் பாஸ் பண்ண போகிறது கிடையாது. இது வந்து நம்ம செட் பண்ண ப்ராம்ப்ட், இது பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த கைடன்ஸ் ஏஜென்ட் ரிட்டர்ன் பண்ணுற வேல்யூவை தான் இதுக்கு பாஸ் பண்ண போகிறோம். ஸோ ரிட்டர்ன் பண்ணுற வேல்யூ நம்ம இதில் எதில் வச்சிருக்கோம்? இந்த கேரியர் ரிசல்ட்னு வச்சிருக்கோம். ஸோ இதை இங்கே யூஸ் பண்ண போகிறோம். Result dot final output. So இதுக்கு இதான் இன்புட்டாக போகும். ஸோ இது ரெண்டும் இங்கே மூவ் பண்ணிடுவோம். இது இங்கே உள்ளது. இப்போ இதை பிரிண்ட் பண்ணுவோம். Display motivation course, motivation course, result final output. Super. இப்போ இதை ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சஜஷன் வரும், இன்ட்ரெஸ்டட் ஏரியா டாப்பிக்கை பற்றி சஜஷன் வரும். அதுக்கப்புறம் இந்த இன்புட் இதோட அவுட்புட் வந்து மோட்டிவேஷன் ஏஜென்ட்டுக்கு வந்து இன்புட்டாக போகும். அதை பேஸ் பண்ணி இது லெட்டர் கிரியேட் பண்ணும். ஓகே, ஸோ சைபர் செக்யூரிட்டி வரைக்கும் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து மோட்டிவேஷன் ஏஜென்ட் ரன் ஆகுது. இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதான் மோட்டிவேஷனல் கோட். ஸோ அது சம்மந்தமாக ரிலேட்டடாக வந்து நமக்கு வந்து ஒரு அவுட்புட் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இது ஜஸ்ட் அனதர் கொஸ்டின். இது இதை லீவ் பண்ணிடலாம். Which path you will choose, இது வேணாம். இது வந்து நமக்கு கண்டினியூஷன் வருது. இப்போ இது ஸ்கிப் பண்ணிடுவோம். இன் அப்கமிங் வீடியோஸில் இதை பற்றி ரொம்ப நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். ஓகே, இதுதான் வந்து ஒரு மல்டி ஏஜென்ட் சிஸ்டத்துக்கான சிம்பிள் எக்ஸாம்பிள். இந்த ஏஜென்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இது ஒரு டிசைன் பேட்டர்ன் இருக்கு. இது எந்த டிசைன் பேட்டர்னா sequential design pattern. Agent sequential design பேட்டர்னில் வரும். என்ன அப்படின்னா ஒரு ஏஜென்ட்லேருந்து இன்னொரு ஏஜென்ட்டுக்கு வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது சீக்வன்சியல் வேல. இப்போ நீங்கள் தேர்ட் ஏஜென்ட் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மோட்டிவேஷன் ஏஜென்ட்டோட ரெஸ்பான்ஸ் தான் அதுக்கு இன்புட் அப்படின்னா நீங்கள் இந்த வேலை வந்து இதை பாஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக ஏஜென்ட்டை பற்றி படிப்போம்.